மீன ராசிக்குண்டான காதல் வாழ்க்கை ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல எப்படி இருக்கும் இவங்களுக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். மீன ராசிக்காரர்கள் பொதுவாகவே வந்து உணர்ச்சி வசப்படக்கூடியவர்கள், அதிகமான அன்புக்கு சொந்தக்காரர்கள், நிறைய அன்பை மற்றவங்களுக்கு கொடுக்கக்கூடியதுல வல்லவராகவும் இருப்பாங்க. இவங்க எவ்வளவுதான் அன்பை கொடுத்திருந்தாலும், யாருக்கிட்ட அன்பை கொடுத்திருந்தாலும் இவங்க தான், இந்த பர்சன் தான், இந்த ஃபேமிலி தான், ஃப்ரெண்ட்ஸ் தான் அப்படிலாம் இல்லை. யாருக்கு இவங்க அன்பு கொடுத்திருந்தாலுமே வந்து அதெல்லாம் வந்து இவங்களுக்கு கண்டிப்பா திரும்பி கிடைச்சே இருந்திருக்காது. அதன் மூலமா நிறைய காயங்கள் தான் இருந்திருக்கும். அதெல்லாம் அப்படியே மேனேஜ் பண்ணிட்டு இவங்க போய்கிட்டே இருந்திருப்பாங்க. அந்த அந்த நம்பிக்கையை மட்டும் இவங்க விட்டுறவே மாட்டாங்க. அன்புக்கு எப்பயுமே வேல்யூ இருக்கு அப்படிங்கிற நம்பிக்கையை விடவே மாட்டாங்க. அதுக்கு அந்த நம்பிக்கைக்கான பலனா தான் இந்த ஆண்டு உங்களுக்கு அமைய போகுது. நிறைய வந்து அன்பை கொடுக்கக்கூடிய சொந்தங்கள், உறவுகள் வந்து உங்களை நோக்கி வரப்போகுது. குறிப்பா உங்களுக்கே உங்களுக்கான ஒரு சோல்மேட் வந்து நீங்க கண்டெடுக்க போறீங்க அப்படின்னே சொல்லலாம். இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு வந்து உங்களோட சோல் டு சோல் கனெக்ட் ஆகக்கூடிய மாதிரியான ஒரு பர்சன் வந்து உங்க லைஃப்குள்ள என்ட்ரி ஆக போறாங்க. அவங்களோட அந்த ரிலேஷன்ஷிப் அப்படிங்கிறதே பார்த்தீங்கன்னா ஒரு டிவைன் கனெக்ஷனா இது அப்படின்னு நீங்க ஃபீல் பண்ணக்கூடிய அளவுக்கு ரொம்ப எக்ஸலண்டா இருக்க போது. நீங்க பழைய காயங்களெல்லாம் மறந்துட்டு கொஞ்சம் ஓப்பன் ஹார்ட்டோட அந்த ரிலேஷன்ஷிப்பை நீங்க ஃபேஸ் பண்ணீங்க அப்படின்னா வந்து நிறைய மகிழ்ச்சி, சந்தோஷங்கள், நிறைய புது நம்பிக்கைகள் அதெல்லாம் வந்து உங்க லைஃப்க்கு கிடைக்க ஆரம்பிக்க போகுது. இந்த ஆண்டு வந்து இந்த ரிலேஷன்ஷிப் சம்பந்தமான நிறைய அதிர்ஷ்டங்கள் தான் உங்களுக்கு வர காத்துக்கிட்டு இருக்கு. அதனால நீங்க பயப்படவே தேவையில்லை. ஒரு முழுமையான ஹோல்சம் அப்புறம் வந்து ஒரு ஸ்டேபிளான லவ்வுக்கும் வந்து நீங்க சொந்தக்காரர் ஆக போறீங்க அப்படின்னு நீங்க புரிஞ்சுக்கலாம்.